దూర్ కాపు కుడుకు కురే రబ్బె నా రా మీ అన్న రబ్బె నేడి యాక చెయ్ బాణ్ కారో యా మాయల దమ్ము కద కటవర్తి కలిమికి దూరియదలా బాణ్ బి కుస్తా కరా ఏ కట్ల వైకు కుతినా కుతినా ఏడు కుతింద యాడు కుతింద ఏయ్ నీకరా ఏయ్ మరి వచ్చేసే అత్తావా నేను నాకేం చేస్తురా திரிபரே நம்ம மத்தியனே வந்துறாங்க ஆ கதிரே நிச்சி எப்ப இன்னே ரமான்னார்னுமே எலுகார் பாய்ஞ்சாரு అలా நடப்ப பா అలా யா டிஸ்டிங்க்ஷன் வந்து சொன்னா சீக்கிரம்கி பெரிய சிகிச்சஎன்ன காணும் பெரிய மூல ஒரே பாய்ஞ்சிட்டேயா ஏய் ஆக்லீக் ஏத்துங்க பாளு மாத்த மாட்டேங்குற ಸಾ அப்படி வந்து அவுஸ்ல குருக்குறேன்னு சொன்னாரு இப்போவே வந்தே 10000 ரூபாய் கட்டிச்சே பண்டி சுஞ்சிருக்கேசி ஏசிக்குடா இதுனா அண்ணனுக்கு போறதுக்கு என்ன நடக்குது என்ன நடக்குது ஐயகா சா ஏய் நீ என் அம்மாளை நினைச்சப்பயப்படணும்னு நினைக்கிறேன்னா புருணியா இருக்காத படு பக்கையட்டே வேற நியமோ வேறடா படா நெக்ஸ்ட் நம்ம நின்னு காதியோ நिन्न நான் பொடக்கண்ணே नंदனா அது நீ ராஜு நீ சவுக்க புரிய நான் பொடக்கண்ணே नंदனா அதானே அதோ அம்மா என் அம்மையா பத்தி கேள இந்த ராஜு மீதி என்ன பத்திக்கன போது அம்மா அம்மா வா என்னடா என்ன नंदனா அது அத ஆசங்கா நான் போடுனேன் எப்போ நான் மீதி என்னதுக்கு ஏ டப்பல் பையன்டா நீங்களும் ರಾಜரும் ರಾಜಂತ್ರ ராஜவா மே ರಾಜரா தோஷத்தில்ல ஏரா என்ன ஆதார் கார்டი நூரா செஞ்சா 100 வருஷம் 100 ರಾಜकांतையா நேன ஒரு நூறு வந்தவ ஓஹோ இது மனுஷனே ஏய் ರಾಜಂತ್ರ அதுவாயே சனியவை ஏய் மாய் இன்னைக்கு இன்னைக்கு முழு சூக்கிச்சானையா ರಾಜಂತ್ರ

একটো চওমাও ওনো মা মারমারি কথা না শুনোলা মেন মিরে মি আমগা রি রোড পার পাতে উঠে পলক ঘুরকোলি টপাসরണ്ടി স্কুলটা সামনে বর্তমানতে উঠে পলানো কথা

हां तेरी आत्मा को आमनला ये आप के जीवन में आमनला आमनला ऐ जो वो आ रहा है पद्मा आ रहा है ये भी चलतेगा है ये कदा ಮಾಕಕ್ಕೆ ಇಲ್ಲಿ ಕಾಡಿದ್ದೀನಿ ಅಣ್ಣನ ರಮ್ಮನ್ ನರಕಪಟ್ಟಿ ಪೈದರ ನೀನೇ ಇಚ್ಛೆನಲ್ಲಿ ಅಣ್ಣನ ಅಂತಾ ಅವನು ಅಯ್ಯೋ ಆ ಆಯನ ಗ್ರಾಮನಿಂದ ಆ ಆಯನಕ್ಕೆ ಪೈಲ್ ದರ್ತಿನ ರಾಜಕಾರಜ್ಞ ಅವನು ದರ್ಶನೋಲ್ಲ ಅಣ್ಣ ಹೇಳಬರ್ತಾ ಹೋಗತಾ ఉంటಾನೆ ಅಣ್ಣ ಹರವೆಣ್ಣಾಗ್ರು ಅಲ್ಲಿಗೂ ಫೋನ್ ಕಂಟ್ರೋಲ್ ಅಣ್ಣ ಕೊ ಆ ಡ್ರಾಸ್ ಬಿಡಿಸು ಅಂತಾ ಫೋನ್ ಹೆಡ್ ಕೊ ಆ ಕಟ್ಟು ಪಾಡಕೊಳ್ಳ ಮೇಲೆ ಸೌಕ ಅಯ್ಯೋ ಅಯ್ಯೋ ನೀನು ಕಟ್ನ ಬಿಡಕೊಂಡು ಕೂತ್ನೇ ಒಳ್ಳೆದ್ರೆ ಸೌಕ ನಾನು ಏನು ಮಾಡ್ತೀನಿ ಮರ್ಚ ಮನ ಶರ ತಾವು ಜಾರಿ ಪ್ಯೂರ್ ಪ್ಯೂರ್ ಕಂಡ ರೆಪ್ಪುಂಟು ಫಲನ್ ಎನ್ನ ದರ ಅಂದಗಾರ <zedTC> தொந்தரத்திபெஸ்ட்ரா <laughs>

Yeah, we're